வணக்கம் சிம்மராசி அன்பர்களே. உங்க ராசிநாதன் உங்களுக்கு லாபத்தில் அமர்ந்திருக்கிறார் அப்படின்னா மிதுன ராசிக்குள்ள அமர்ந்த உடனே உங்களுக்கு சந்தோஷம் மனதிலே பொங்கிவிடும். ஏன்னா வஸ்திரம் வரப்போகுது, பொன் பொருள் சேர்க்கை வரப்போகுது, இதுவரை தடைபட்டிருந்த காரியங்கள்லாம் நடக்க போகிறது. தடைப்பட்ட காரியம் எப்படிப்பட்டது? திருமணம் போன்ற சுப நிகழ்வுகள் எல்லாம் தடைபட்டிருந்ததெல்லாம் மனசுல போட்டு அப்படி சஞ்சலமாக இருந்தது. நீங்கள் ஏற்கனவே நொந்து போயின்னு இருக்கீங்க. எட்டாம் இடத்துல நம்ம தலைவர் சனி பகவான் போய் உட்காந்துட்டாரேங்க, அவரால் எனக்கு பிரச்சனைங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற சூழ்நிலையில் இதோ உங்களுக்கு ஒரு ரிலீஃப் அப்படின்னு உங்கள் ராசிநாதனே உங்களுக்கு ரிலீஃபையும் கொடுக்குறார். அப்படி கொடுக்கும்போது குருவுடன் சேர்ந்து கொடுப்பதனால கன்ஃபார்ம், டபுள் கன்ஃபார்மாக எல்லாத்தையும் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் நிறைய கொடுத்துறாரு. ஏன்னா ஏழாம் பார்வையாக தன்னுடைய தனுசு ராசியை பார்க்கிறது, அதே மாதிரி கும்பராசியை உங்களுடைய ஏழாம் ஸ்தானமான கும்பராசியை பார்க்கிறது. இதெல்லாம் ரொம்ப கலத்தரத்திலையும் ரொம்ப அந்யோன்யத்தை கொடுக்கக்கூடியதாக அமைகிறதுனால உங்களுக்கு வரக்கூடிய பண வரவுகள், குழந்தைகள் மூலியமாக வரக்கூடிய சந்தோஷங்கள், இதெல்லாத்தையும் ஏற்படுத்தி உங்களுக்கு இதில் செலவு வைப்பார், வர வைப்பார் அப்படின்னு மைண்ட் வச்சுக்கோங்க. இப்போ ஓரளவுக்கு பேலன்சிங்காக சந்தோஷத்தை முன்னிட்டு சுப செலவுகள் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தைரியமாக செய்வோம் இல்லைங்களா? இந்த செலவுகள் எல்லாம் செய்வார். இதுக்கு பன்னெண்டுக்குரிய இந்த சந்திரன் கடகராசிக்காரர் இவர் கொஞ்சம் அஷ்டமம் அப்படிங்கிற இடத்துக்கெல்லாம் போறாரு இல்லைங்களா? அதனால் ஒரு ரெண்டு மூணு நாள் கொஞ்சம் புதன் வியாழன் எல்லாம் கொஞ்சம் இழுத்து வச்சிருக்கும். ஆனாலும் உங்களுக்கு வர வேண்டிய விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும் அப்படிங்கிற அஷூரன்ஸோடு இவங்கெல்லாம் நகர்ந்துட்டு இருப்பாங்க. அதுலேயும் எஸ்பெஷலி ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய ஸ்ட்ராங்காக உட்காந்துருக்கிற சுக்கிரன் தன் இடத்தையே பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்கிறாரு. அவர் கன்ஃபார்மாக உங்களுக்கு நல்ல பலன்களையும் வரவுகளையும் கொடுப்பார். சிலவங்கெல்லாம் எனக்கு டிரான்ஸ்ஃபர்லாம் வேணும் சார், ஆஃபீஸில் நான் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போனால் கொஞ்சம் சம்பள உயர்வுலாம் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க. உங்களுக்கான டிரான்ஸ்ஃபர்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இடமாற்றங்கள் உங்களுடைய நிலையை கொஞ்சம் உயர்த்தி விடும் அப்படிங்கிறதும், உங்களுக்கு அதிகப்படியான பொறுப்புகள் வரும் அப்படிங்கிறதும் உண்மை. அது தவிர குடும்பத்திலையும் புதிய உறுப்பினர்கள், குழந்தைகள் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு அப்படிங்கிறதும் இந்த வாரத்தில் ஒரு கூடுதல் தகவலாக தெரிகிறது. அதனால நல்ல சந்தோஷங்கள் நிறைந்த ஒரு நல்ல ஒரு வாரம். இந்த வாரம் சந்தோஷமாக இருந்தால் என்ன பண்ணணும்? நார்மலாக நம்ம வீலாட்டு thank to God இல்லைங்களா? அப்போ கடவுளுக்கு நாம் நம்மளுடைய சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல வாரம்னு எடுத்துக்கலாம். அதுக்கு தான் இந்த வாரத்தின் எண்டில் கரெக்டாக சனிக்கிழமை அன்னைக்கு நம்ம ஏகாதசி அமைந்து விடுகிறது. ஏகாதசியும் போது உபவாசம் இருந்து சுவாமிக்கு நம்ம பிரார்த்தனை செய்கிறோம். அபார ஏகாதசின்னு பேர். இந்த அபார ஏகாதசி எந்த விதமான மன சிஞ்சல சஞ்சலங்களையும் அதை கலைந்து விட்டு நமக்கு அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஏகாதசி அப்படிங்கிறனால இன்றைய நாளிலே உபவாசம் இருந்து விஷ்ணுவுக்கு துளசி மாலை சமர்ப்பிக்கும் போது உங்களுக்கு பர்மனண்ட்டாக சொல்யூஷன் கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போது இனிமேல் வரக்கூடிய காலங்களெல்லாம் சுப நிகழ்வுகள் தொடர்ந்து நிகழட்டும். உங்கள் வாழ்க்கை வளமுடன் இருக்கட்டும். வாழ்க வளத்துடன்.